வங்கதேசத்தில் நடக்கும் உள்நாட்டு கலவரத்தால் ஆட்சி கலைக்கப்பட்டது. பதவியை ராஜினாமா செய்த பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். பிரதமர் மாளிகை சூறையாடப்பட்டது. தலைநகர் டாக்கா கலவர காடாக காட்சியளிக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக உள்ள இந்து, புத்தம், கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவர்களை குறிவைத்து சிலர் தாக்குதல் நடத்தி வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பல இந்து கோயில்களையும் வன்முறை கும்பல் சூறையாடிவிட்டது. அவாமி லீக் கட்சியைச் சேர்ந்த 2 இந்து மத தலைவர்களையும் வன்முறையாளர்கள் கொன்றுவிட்டனர். இது இந்தியாவுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. வங்கதேசத்தில் வசிக்கும் புலம்பெயர்ந்த இந்துக்கள் இந்தியா நோக்கி படையெடுக்க துவங்கியுள்ளனர். இதுகுறித்து இந்திய பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் கூறியது: படிப்பு, தொழில் உள்ளிட்டவைகளுக்காக இந்தியாவிலிருந்து லட்சக்கணக்கான இந்துக்கள் வங்கதேசம் சென்றுள்ளனர். அங்கு பதற்றமான சூழல் உருவான போதே வெளியேற துவங்கிவிட்டனர். பல வழிகளிலும் இந்திய எல்லைக்குள் வந்து நாட்டில் பல பகுதிகளுக்கும் செல்ல துவங்கிவிட்டனர். அவர்கள் இன்றைக்கு அல்ல, என்றைக்காவது இந்தியாவுக்கு திரும்பக்கூடியவர்கள்தான். ஒரு நாட்டுக்கு பிழைப்புக்காகவோ படிப்புக்காகவோ செல்கிறவர்கள் அந்த நாட்டில் நெருக்கடியான சூழல் ஏற்பட்டதும் சொந்த நாட்டுக்கு திரும்புவது வாடிக்கைதான். அப்படி சாறை சாறையாக மக்கள் இந்தியாவுக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் நிலையில் நீண்ட காலமாக அங்கிருக்கும் குடியுரிமை பெற்ற இந்துக்களில் ஒரு பகுதியினரும் தப்பி பிழைக்க ஓடோடி வருவது ஆபத்தான சூழல்தான். அங்கிருந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் இந்தியாவுக்குள் வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களையும் இந்தியர்களாகத்தான் பாவிக்க வேண்டும் என இங்கிருப்போர் அரசியலுக்காக கருத்துக்களை சொன்னாலும் அவர்களை இங்கே அகதிகளாகத்தான் கையாள முடியும். அவர்களுக்கு முகாம் அமைப்பதில் துவங்கி உணவளிப்பது, வாழ்வாதாரத்திற்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது வரை எல்லாமே இந்தியாவின் தலையாய கடமையாகிவிட்டது. இது இந்திய அரசுக்கு கடும் நெருக்கடியை தான் ஏற்படுத்தும். ஏற்கனவே இலங்கையில் இருந்து இந்தியா வந்து 30 ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வரும் இலங்கை அகதிகளுக்கான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கவே இன்றளவும் தடுமாறி வருகிறோம். இதில் வங்கதேசத்தைச் சேர்ந்த இந்துக்களும் சேர்ந்தால் இந்தியாவுக்கு தலைவலிதான். இப்படி ஒரு சூழலை சந்திக்க வேண்டும் என்பதுதான் சீனாவின் வெகு நாளைய கனவாக இருந்தது. வங்கதேசத்தில் தற்போதைய சூழல் மற்றும் நெருக்கடி வாயிலாக சீனா சந்தோஷமாக உள்ளது. வங்கதேசத்தில் நிகழ்ந்திருக்கும் அரசியல் நெருக்கடிகளுக்கு பின்னணியில் சீனாவின் கரங்கள் உண்டு என்பதால் எப்படி பார்த்தாலும் அது இந்தியாவுக்குத்தான் சிக்கல். வங்கதேசத்தில் இருந்து இந்தியாவுக்கு வந்திருக்கும் ஏராளமான இந்துக்களில் தமிழகத்திலும் 30 பேர் தஞ்சமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது என்று அந்த அதிகாரி சொன்னார்.